அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 24/5/2024 ஆண்டு மே மாதம் வெள்ளிக்கிழமை. ரொம்பவே மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமையில பொதுவா பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம். என்ன மேடம் சொல்ல போறீங்க புதுசா? வெள்ளிக்கிழமையா ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யுன்னு சொல்ல போறீங்க. நான் அம்மனை வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். ஓகே, தயவு செஞ்சு செய்யுங்க. பெண் தெய்வங்களை எந்த அளவுக்கு வழிபாடு செய்யறீங்களோ அந்த அளவுக்கு வீட்டுல கஷ்டங்கள் விலகுங்க. அப்போ ஆண் தெய்வங்களை வழிபாடு செஞ்ச கஷ்டங்கள் விலகாதா மேடம் அப்படின்னா அப்படி கிடையாது. எப்படி சொல்றேன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பொதுவாகவே நம்ம வீட்டுல ஒரு கஷ்டம்னா வச்சுக்கோங்களேன், அப்பாவை விட அம்மாவுக்கு தான் அந்த கஷ்டத்துடைய நிலைமை புரியும். அப்பாவை விட அம்மாவால தான் அந்த கஷ்டத்தை வந்துட்டு போக்கிக்க முடியும். அப்பாவை விட அம்மாவால தான் அந்த கஷ்டத்தை வந்து மறைக்க முடியும். அப்பாவை விட அம்மாவால தான் அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறது மட்டும் இல்லாம இனி அந்த கஷ்டம் வராம பாத்துக்க முடியும். ஸோ அதுக்காக ஆண் தெய்வங்கள் அப்படி கிடையாது. ஆண் தெய்வங்களுடைய வழிபாடும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க வீர தீர செயல்கள் செய்ய உதவியா இருக்கும். சில நுணுக்கமான கஷ்டங்களுக்கு பெண் தெய்வங்களுடைய துணை தேவைன்னு சொல்றார். ஒரே வார்த்தை தான், எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் நமக்கு தேவைங்க. இதனாலதான் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுள்களை வந்துட்டு நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு அறிவுறுத்திக்கிட்டே வரேன். புரியுதுங்களா? ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னாக்கா அந்த சாப்பாட்டுல என்னென்ன விஷயம் சேரணும், அப்பதானே ருசியா இருக்கு. ஒரு சிலர் நம்ம கேட்போம், இது வந்து பாத்தீங்கன்னாக்க இதே சப்பாத்தி தான் நானும் செய்யறேன், ஆனா அந்த சப்பாத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மிருதுவா இருக்குது, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கு, எப்படி அப்படின்னு கேட்கிறப்போ அவங்க சில சூட்சமங்களை செஞ்சிருப்பாங்க. ஒரு கோதுமை இருக்கா, அது கூட சில தானியங்களை சேர்த்து செஞ்சாக்கா அது ஒரு மாதிரி டேஸ்ட் வரும். வெறும்னா வந்துட்டு கோதுமை மட்டும் சமைச்சோம் அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி டேஸ்ட் வரும் இல்லையா? சில நுணுக்கங்களை சில விதங்கள்ல செய்யறப்போ அது வந்து ஒரு மாதிரியான சிறப்பான உணவா மாறும். இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கணும். அவங்களும் வழிபாடு செய்யறாங்க, நானும் வழிபாடு செய்யறேன். இப்போ விஐபி தரிசனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாரும் திருப்பதி ஏழுமலையான வழிபாடு செய்ய போறாங்க. சின்னதா பெட்டி கடை வச்சிருக்கவங்கள இருந்து ரொம்ப ஏழை கஷ்டப்படுறவங்க 1 ரூபாய் 2 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உண்டியல போட்டு எடுத்துக்கிட்டு வருஷம் வருஷம் வந்துட்டு அந்த ஏழுமலையான பார்க்க போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய கஷ்டங்கள் தீரல மேடம். ஆனா அந்த விஐபிகள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைரம், வைடூரியம், தங்கத்துல கதவு, தங்கத்துல பாதம், தங்கத்துல பெரிய நகை, இந்த மாதிரி கொடுக்குற அளவுக்கு ஏழுமலையான் வந்து விஐபிக்கு மட்டும் ஏன் மேடம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். எந்த நாள்ல போய் வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத ஒரு சூட்சமம் இருக்கு.
பொதுவா நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னாக்க, திருப்பதி ஏழுமலையான வழிபாடு செய்யணும்னாக்க சனிக்கிழமை தான் நல்லதுன்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. திங்கட்கிழமையில வழிபாடு செய்யணும். அதுவும் முழுசா அந்த திங்கட்கிழமை முழுக்க அந்த இரவு வரைக்குமே, அந்த நாள் முழுக்கவே நீங்க அந்த ஏழுமலையானுடைய சன்னிதானத்துல தங்கி இருக்கணும். புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? ஏன் அப்படின்னா முழுமையா சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கிறது ஏழுமலையானுடைய அந்த மலையில தான். இதன் காரணமா தான் அந்த ஏழுமலையான் பணக்கார கடவுளா இருக்காரு. சோ நம்மளுடைய வேலை என்ன? சந்திர பகவானை வசப்படுத்தணும். சந்திர பகவானுடைய நிலைய நம்மளுடைய ஜாதகத்துல வலுப்படுத்தணும். தேவர்கள்லயே சீரும் சிறப்புமா எல்லா வளமும் நலமும் பெற்று அப்படியே சும்மா தக்க தக்க தக்கன்னு இருக்கக்கூடியவர் யாரு? சந்திர பகவான். அவருடைய அனுகிரகம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளும் அப்படிதாங்க சீரும் சிறப்புமா இருக்கலாம். விஐபிங்களா ஏன் அப்படி இருக்கிறாங்க? அவங்க சந்திர பகவானுடைய அருளாசியை பெறுவதற்கு சூட்சமா வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேடம் சரி, இப்ப நான் என்னத்தை செய்யட்டும் அப்படின்னா, நீங்க ஒன்னும் செய்ய வேணாம். ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணுங்கிறத நாங்க எளிமையான முறையில வழிகாட்டிக்கிட்டு வரோம். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுனாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த நாள்ல சிம்ம ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்களுடைய கோபத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு கடவுள். ஆனா உங்களுடைய கோபத்துக்கு அப்படியே சாந்தமா இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யாரு? லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்வதன் காரணமா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பார் லக்ஷ்மி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராய பெருமானே போற்றி போற்றி. இதுதான் உங்களுடைய தாரக மந்திரம். 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சுனா கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை பதிவிடுங்க. இவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்களை மனசுல நினைச்சுக்கோங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் உங்களுடைய வேண்டுதலோடய சேர்த்து இவருடைய நாமத்தையும் பதிவிடுங்க. நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. நான் தினம் தினம் சொல்ற ஒரே விஷயம் அதுதான். நம்ம எப்படி அப்பா அம்மாவை நம்புறோமோ, நம்மளுடைய பெத்தவங்களை நம்புறோமோ, நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளை நம்பணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோமோ, நம்மளுடைய வாழ்க்கை துணையை நம்மளை நம்பணும்னு எதிர்பார்க்கிறோமோ, நம்ம எப்படி வாழ்க்கை துணையை நம்பிக்கிட்டு இருக்கோமோ, இப்படி நீங்க யாரெல்லாம் ரொம்ப நம்பிக்கை வைப்பீங்களோ அந்த மாதிரி கடவுளுடைய அனுகிரகத்துக்கு நீங்க அவருடைய அனுகிரகத்தை தேடும் பொழுது நம்பிக்கையோட தேடணும், முழு மனசோட பக்தியோட தேடணும். கடவுளே நீதான் எனக்கு தெரியாது, எனக்கு சரி பண்ணி கொடு, புரியுதுங்களா? ஒண்ணுமே இல்லை, நம்ம எக்ஸாம்பிள் சொன்னா நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டு போகலாம். ஒண்ணுமே இல்லைங்க. அம்மா கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு டிஃபன் என்னமான்னு கேக்குறோம். இட்லியோ இல்ல தோசையோ சொல்லுவாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சமயத்துக்கு வேற ஏதாவது சாப்பிடணும் போல தோணும், பூரி சாப்பிடணும் போல தோணுதுன்னு வச்சுக்கோங்க. அம்மா கிட்ட போய் கேட்போம். அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏ இருக்கிறத சாப்பிட்டுட்டு போ, நான் அதுக்கு தனியா வந்துட்டு மாவு பிசைஞ்சு அதை வந்துட்டு நான் பூரி போட்டு எடுக்கிறதுக்கு எவ்வளவு டைம் ஆகும் தெரியுமா, இப்படி பேசுவாங்க. ஆனா நம்மளுடைய தட்டுல நம்ம கேட்ட அதே பூரி வந்திருக்கும். ஏன்னா அவங்களுடைய பாசம் அந்த மாதிரி. இப்படிதான் சரிங்களா? நீங்க கடவுள்கிட்ட கேக்குறத கேட்டுடுங்க. வாய் திறந்து கேட்டாலும் சரி, மனமுருகி கேட்டாலும் சரி, இல்ல சண்டை போட்டு கேட்டாலும் சரி, கேக்குறத கேளுங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அட என்ன பாப்பா நிறைய பேசிக்கிட்டு இருக்க, சும்மா இருக்காத, கரெக்டா இந்த நாள்ல பலனை சொல்லிட்டு போ அப்படின்னா மன்னிச்சிடுங்க, பேசிடுவோம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்துல இருந்த எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. இந்த நாள்ல வீடு மாற்றம் குறித்த சிந்தனை மேலோங்கும். புதுசா வீடு கட்டிடலாமா? சோ இந்த வீடு சரியில்லை, வேற வீட்டுக்கு போகலாமா? இங்கவே இருக்கோம், சோ சொந்த ஊருக்கே போயிடலாமா? இப்படி இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முக்கியமா குடியிருக்கிறதுக்கு ஒரு மாற்றமா இருக்கணும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அந்த சிந்தனை மேலோங்கும். அடுத்த கல்வி பணிகள்ல இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரியோர்களுடைய ஆலோசனையை கேட்டு தெளிவினை ஏற்படுத்திக்கோங்க. பெரியவங்களுடைய துணையை எப்பவுமே நீங்க நாடக்கூடியவங்க தான். அந்த வகையில தான் இந்த நாள்ல உங்களுக்கு கடவுள் வந்துட்டு பெரியோர்களுடைய ஆலோசனை காரணமா வந்து சேருவாரு. புரியுதுங்களா? மேலும் இந்த நாள்ல நிறைய பாராட்டுகள் நிறைந்த நாளா உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே என்ன கேட்டா நான் சொல்லுவேங்க, சிம்ம ராசிகாரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நடந்தாலையும் பாராட்டலாம், செய்ய செயலையும் பாராட்டலாம், அவங்க இருக்கக்கூடிய இடத்தையும் பாராட்டலாம். ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய இடம் தூய்மையா இருக்கும், அவங்க செய்யக்கூடிய செயல் நேர்மையா இருக்கும், அவங்க நடக்கக்கூடிய இடமும் தூய்மையான இடமா இருக்கும். இப்ப புரியுதுங்களா நான் ஏன் இப்படி சொல்றேன்னு? அந்த வகையில நிறைய பேருக்கு உங்களுடைய அருமை பெருமை தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த நாள்ல நிறைய பேருடைய வாய் முகூர்த்தம் காரணமா நிறைய பாராட்டுகளை பெற போறீங்க. புரிஞ்சுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானத்துடன் இருங்க.
ஒன்றுக்கு 100 முறை யோசிங்க. கூட இருக்கவங்களா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், வேலையிலேயே இருக்கட்டும், யாராவது அவசரப்படுத்துறாங்க அப்படின்னாலையும் அந்த வேலையை அவசரப்பட்டு செய்யாதீங்க, நிதானமா செய்யுங்க. அப்படி நீங்க செய்யக்கூடிய வேலை தான் பலனளிக்கும். புதிய முயற்சிகள்ல இந்த நாள்ல ஈடுபட வேண்டாங்க. வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதும் ரொம்பவே நல்லது. பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. என்ன மேடம் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாவே இருக்கே அப்படின்னா தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. உங்களுடைய நெளிவு சுழிவுனால மட்டும்தான் குடும்பம் குடும்பமா இருக்கு. சோ அந்த விதத்துல இது சர்வசாதாரணமாச்சே. குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு போக போறோம். வெளியில நடக்காது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு நம்ம ஏன் வீணா அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும்? ஆனா நீங்க யோசிப்பீங்க, மேடம் இது நடக்குதோ நடக்கலையோ என்னோட கடமை, நான் போயிட்டு வந்துடுறேனே, அந்த ஆளை பார்த்துட்டு வந்துடுறேனே, ஒரு எட்டு போயிட்டு வரேனே, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க செய்வீங்க. தயவு செஞ்சு வேணாம். அது வந்து வீண் அலைச்சல் தான். அது உங்களுடைய உடம்புக்கு நல்லதில்லை. ஓகேவா? அடுத்ததா கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகளால இந்த நாள்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இதுக்குதான் வந்துட்டு அடிக்கடி சொல்வேன், கொடுக்கல் வாங்கல் சிம்ம ராசிக்கு ஒத்து வராது. எப்பவும் கையிருப்புல பணத்தை வந்து சேமிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு ரூபானா கூட சேமிப்புக்கு கொண்டு போங்க அப்படின்னு. அதை விட்டுடுவீங்க நீங்க. எப்பவுமே கைக்கு பணம் வந்துருச்சா சுத்தி முத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து வெறும் கைய அப்படி சட்டை பாக்கெட் எப்படி இது இப்படி உதறி விடுவீங்க. பெண்களா இருக்கீங்களா? இவன் கை சும்மாவே இருக்காதுங்க. ஒரு ரூபா சேர்ந்தா போதும், பிள்ளைக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இவங்களுக்கு எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயம், இவங்களுடைய எதிர்பார்ப்பு எங்க தெரியுமா இருக்கும்? பிள்ளைங்கிட்ட பாசத்தையும் வாழ்க்கை துணை கிட்ட பாசத்தையும் இதை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. எனக்கு அது பண்ணல இது பண்ணலன்னு எந்த ஒரு பொருள் சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்பும் இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. அற்புதமான குணம் கொண்டவங்க. தங்கம்னாக்கா அது சிம்ம ராசி தாங்க. முக்கியமா பெண்கள் மகாலட்சுமிங்க. சிம்ம ராசி சேர்ந்த பெண்கள் பிறந்த வீடா இருக்கட்டும் புகுந்த வீடா இருக்கட்டும் மகாலட்சுமியோட கடாட்சம் நிச்சயமா இருக்கும். அந்த கஷ்டங்களை வந்துட்டு இவங்க தான் அனுசரிச்சு போக்குறதுக்கான உயிரையும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு முயற்சிகளை வந்துட்டு இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அனுதினமும் குடும்பத்துடைய நலனுக்காக பாட வைக்கக்கூடியவங்க. மெழுகுவர்த்தி உருகுதுனாக்க அது வந்து சிம்மராசி பெண்களுக்கு உதாரணமா சொல்லலாங்க. அடுத்ததா இந்த நாள்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் விற்பனை சுமாரா தான் இருக்கும். ஆனா லாபமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருசா இல்லைனாலையும் லாபம் இல்லாம போகாது. சுத்தமா போச்சுடா அன்னைக்கு வியாபாரம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுல இருக்காது. ஓகேங்களா? சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னையே சொன்ன மாதிரி தான் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அவருடன் சேர்த்து சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க, இன்னும் சிறப்பான நன்மைகள் நடக்கும். அறியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. புரிஞ்சுதுங்களா? இந்த விளக்கம் தெரிஞ்சா போதும், நீங்க இவங்க ரெண்டு பேரையும் ஏன் வழிபாடு செய்யணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். மேடம் நரசிம்மர் பெருமாளுடைய அவதாரம் தாங்க நரசிம்மர். மேடம் நீங்க வேற வந்து பாத்தீங்கன்னாக்கா முயற்சி செய்யாதுன்னு சொல்லிட்டீங்க, முயற்சி செய்யலாம் எப்படி மேடம் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா, அது ஒரு தவறும் இல்லை. உங்களோட அன்றாட வேலைகளை நீங்க சிறப்பா செய்யுங்க. உங்களுக்கு முயற்சி செய்யாமலேயே முன்னேற்ற பாதைகளுடைய கதவுகளை அந்த ஆண்டவன் திறந்து வைப்பார். விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா விளைச்சல்கள் அதிகமாகி மகிழ்ச்சி அடைவீங்க. பணியாளர்கள்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டால மிகுந்த உற்சாகத்துக்கு ஆளாக போறீங்க. உங்களுடைய வேலையை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமா செய்ய போறீங்க. உங்களுக்கு இருந்து வந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பும் இருக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. மங்களமான நிறைய விஷயங்கள் நடக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த வகையில மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. இன்னும் சிறப்பா சொன்னாக்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால சில பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அவங்க கிட்ட அனுசரணை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மேலும் சொல்லணும்னாக்க உங்களுடைய உறவுகளால சங்கடங்கள் தோன்றக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. உறவுக்காரங்கள் வகையிலும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மனக்குழப்பம் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கு. மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சிந்தனைகள் உண்டாகும். உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அவங்க சின்னதா ஏதாவது காய்ச்சல் தலைவலின்னு சொன்னாலும் சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு ஆலோசனை பெற்று அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தேத்தி விட்டுடுங்க. இல்லாட்டி பெரிய செலவுகள் வந்துடும். அதையும் தாண்டி உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாயிடும். அடுத்ததா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சங்கடங்கள் விலகுங்க. நீங்க வாழ்க்கையில முன்னேற பல விதங்கள்ல பல உதவிகள் உங்களை தேடி வருங்க. அடுத்ததா உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல தெளிவை தரக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. மேலும் சொன்னாக்க உங்களுடைய பழைய கடன்களால ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தை விரிவு செய்து அது சம்பந்தப்பட்ட நிறைய பேர்கிட்ட ஆலோசனை பெற போறீங்க. மேலும் சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள்ல விரயங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மார்க்கு விஷயமா பார்த்தோம்னாக்க இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு நிறைய விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்கிறத அறிவுறுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு சில விஷயங்கள்ல நல்லா இருக்கு. ஸோ இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், நல்லதாவே இருந்தாலும் சரி இல்ல கெட்டதாவே இருந்தாலும் சரி கவனமா இருந்துட்டோம் அப்படின்னாக்க எல்லாத்தையும் சரி செஞ்சுக்க முடியும். அந்த வகையில இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அது ஒரு பக்கம். கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுவது முக்கியமான விஷயம். காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜையில தெய்வங்களுக்கு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு முடிச்சுட்டு ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை 3 முறை அல்லது ஒற்றைப்படியில 7, 5, 9, 11ன்னு உங்களால முடிந்த டைமுக்கு சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக முடியும். உங்களுக்கு எந்த ஒரு வீண் வம்பும் உங்களை தேடி வராது. அப்படியே வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பை லக்ஷ்மி நரசிம்மர் அருள்வார். மேலும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபடுவதன் காரணமா உங்களுடைய சிரமங்கள் விலகும். புரிஞ்சுங்களா? அவ்வளவுதாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசிக்கு இப்படிதான் இருக்கு. சரிங்க, இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய ஒவ்வொரு நாளும் நாங்கள் வழிகாட்டிக்கிட்டே இருப்போங்கிறத சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பகைவர்களை வேரோடு நீக்கி தடைகளை தகர்த்தெறிந்து செல்வ நலனையும் யோக நலனையும் இன்றைக்கு அருளும் நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.